அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பரிசுத்த நாமத்தின் பலத்தோடு இந்த திங்கட்கிழமையின் ஆசீர்வாதத்தை காண்பதற்கு என் தேவன் கிருபை கொடுத்தேன். நன்றி ஆண்டவரே. வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை இருப்பதாக. இந்த நாளை நாங்கள் உம்முடைய பலத்தோடு ஆசீர்வதிக்க கர்த்தர் கிருபை செய்யுங்க. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் இந்த திங்கட்கிழமையின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இன்றைய சூழ்நிலையில் மனிதர்கள் படும் அவதிகளுக்கு எல்லை இல்லை. அவர்கள் ஒவ்வொரு நாளும் வருத்தத்தோடு அந்த பொழுதை கழிப்பதற்கு மிகவும் பிரயாசப்படுகிறார்கள். ஆரோக்கியமான சந்தோஷமான வாழ்க்கையை அநேகர் பார்த்து அநேக நாட்கள் ஆகிவிட்டதாக நாம் பார்க்கிறோம். துன்பத்திலே உழன்று கிடக்கிறவர்கள் துன்பத்திலேயே உழன்று கிடக்கிறார்கள். வருத்தத்தை அனுபவிக்கிறவர்கள் சந்தோஷத்தை அனுபவிப்பதற்கு அவர்களுக்கு காலம் கிடைக்கவில்லை. இப்படிப்பட்ட அனுபவத்தோடு வாழ்கிற பிள்ளைகள் துக்கத்தோடும் விரக்தியோடும் இருக்கிறார்கள் என்பதை நாம் எல்லோரும் அறிவோம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, நீ பயப்படாதே, நீ கலங்காதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். எரேமியா 1வது அதிகாரம் 19வது வசனம் இப்படி சொல்லுகிறது, அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். உன்னை ரட்சிக்கும்படிக்கு நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உனக்கு விரோதமாக அவர்கள் யுத்தம் பண்ணுவார்கள், உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் உன்னை ரட்சிக்கும்படி நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏசாயா 54:17 வாசிப்போம் என்றால், உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போ. எனவே வருத்தத்தோடு, பாரத்தோடு, கலக்கத்தோடு, துன்பத்தோடு, வேதனையோடு இருக்கிற பிள்ளைகளை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் கலங்க வேண்டாம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்கள் நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். எவ்வளவு பெரிய துக்கமாக இருந்தாலும் அந்த துக்கத்தை மாற்றுவதற்கு நான் உங்களுக்கு வழி செய்வேன் என்று அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார்.
எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த வழிகள் தேவனுக்குள் எப்படி காணப்படுகிறது என்பதை நாம் சற்று யோசித்து பார்ப்போம். எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 15வது அதிகாரம் 20-21வது வசனம் இப்படி சொல்லுகிறது. உன்னை இந்த ஜனத்துக்கு எதிரே அரணான வெண்கல அலங்கமாக்குவேன். அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். உன்னை ரட்சிப்பதற்காகவும் உன்னோடு தப்புவிப்பதற்காகவும் நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், யுத்தம் கண்டிப்பாக இருக்கும். ஆனாலும் அவர்கள் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் நான் உன்னுடனே இருக்கிறேன். என்னுடைய பணியை உன்னை ரட்சிப்பதற்கும் உன்னை காப்பதற்கும் நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நான் உன்னை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவித்து உன்னை பலவந்தரின் கைக்கு நீங்களாக்கி விடுவிப்பேன் என்கிறார். நான் உன்னை இந்த பொல்லாத மக்களுக்கு மத்தியிலிருந்து உன்னை விலக்கி உன்னை கொடுமைப்படுத்துகிற பலவந்தரின் கைக்கு உங்களை நீங்களாக்கி விடுவிப்பேன் என்று சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, நான் உனக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதத்தையும் நான் வாய்க்க செய்ய மாட்டேன். அவர்களை நிர்தூளியாக்கி விடுவேன். ஒரு வழியாய் வருகிறவர்கள் ஏழு வழியாய் ஓடிப்போவார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 41வது அதிகாரத்தை வாசிப்போம் என்றால் 10-11வது வசனம் இப்படி சொல்லுகிறது. நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்துகி உன்னை சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலக்கரத்தால் உன்னை தாங்குவேன். இதோ உன்மேல் எரிச்சலாய் இருக்கிற யாவரும் வெட்கி லச்சை அடைவார்கள். உன்னோடே வழக்காடுகிறவர்கள் நாசமாகி ஒன்றும் இல்லாமற் போவார்கள் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, உன்னோடு வழக்காடுகிறவர்கள், உன்னை துன்பப்படுத்துகிற பிள்ளைகள் உன்னை எவ்வளவு நெருக்கினாலும் நீ பயப்பட வேண்டாம். நீ அவைகளை குறித்து ஆச்சரியப்பட வேண்டாம், திகைக்க வேண்டாம்.
நான் உன் தேவன், நான் உன்னை காப்பதற்கு உன்னை விடுவிப்பதற்கு உன்னோடு கூட இருக்கிறேன் என்று அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளை, இவ்வளவு ஆறுதலை கொடுக்கிற தேவன் நமக்கு சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், நீ கலங்க வேண்டாம், நீ திகைக்க வேண்டாம் என்று சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளை, சற்று யோசித்து பார்ப்போம். நீதிமொழிகளின் புஸ்தகம் 24வது அதிகாரம் 19வது வசனம் இப்படி சொல்லுகிறது: பொல்லாதவர்களை குறித்து எரிச்சலாகாதே, துன்மார்க்கர் மேல் பொறாமை கொள்ளாதே என்று சொல்லுகிறார். பொல்லாதவர்களை குறித்து எரிச்சலாகாதே, துன்மார்க்கர் மேல் பொறாமை கொள்ளாதே என்று சொல்லுகிறார். 37வது சங்கீதம் 1வது வசனத்திலும் இந்த வாசகத்தை வாசிக்கலாம். நமக்கு அக்கிரமம் செய்கிற பிள்ளைகளை குறித்து நாம் கவலைப்பட வேண்டாம். ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, நான் உங்களோடு இருக்கிறேன், உங்களை காப்பதற்கும் உங்களை ரட்சிப்பதற்கும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 30வது அதிகாரம் 11வது வசனத்தை வாசிப்போம் என்றால், அங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, உன்னை ரட்சிப்பதற்கு நான் உன்னோடு இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன்னை சிதறடித்த எல்லா ஜாதிகளையும் நான் நிர்மூலமாக்குவேன், உன்னையோ நான் நிர்மூலமாக்காமலும் முற்றிலும் தண்டியாமல் விடாமலும் மட்டாய் தண்டிப்பேன். அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, உன்னை ரட்சிப்பதற்காகவும் உன்னை காப்பதற்கும் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன்னை சிதறடித்த எல்லா ஜாதிகளையும் நான் நிர்மூலமாக்குவேன், உன்னையோ நான் நிர்மூலமாக்காமல் முற்றிலும் தண்டியாமல் விடாமலும் மட்டாய் தண்டிப்பேன் என்று சொல்லுகிறார். உனக்கு தண்டனை உண்டு, ஆனால் தண்டனை மட்டான தண்டனையாக காணப்படும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் கர்த்தர் நம்மை சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை நாம் உணர வேண்டும். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் தேவனுக்குள் பலப்படுகிற நம் ஒவ்வொருவருக்குள்ளும் தேவன் ஒருவர் உண்டு என்கின்ற அந்த நம்பிக்கை நம்மிலே எப்படி காணப்படுகிறது? அதைத்தான் ஏசாயா 41:10 படித்தோம். பயப்படாதே, திகையாதே, அன்பு பிள்ளைகளை, இன்றைக்கு இந்த பயமும் இந்த திகைப்பும் அநேக விசுவாச பிள்ளைகளை நிர்மூலமாக்கி விசுவாசத்திலிருந்து விலகச் செய்யக்கூடிய அனுபவங்களை அவர்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஸ்லாக்கியத்தை உண்டு பண்ணுகிறது. நாம் யாருடையவர்கள்? நம்மை காக்கிற தேவன் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை என்று சொல்லுகிற அந்த அனுபவத்திலே நாம் எப்படி வாழ்கிறோம் என்பதை யோசித்து பார்ப்போம். நமக்கு கொடுக்கப்பட்ட கால நியமங்கள் எந்த அளவு தேவனுக்குள் நம்மை பலப்படுத்தி வருகிறது என்பதை யோசித்து பார்ப்போம். உனக்கு எதிரடியாக இருப்பவர்கள் ஒரு வழியாய் வந்தாலும் ஏழு வழியாய் ஓடி போவார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளை, இந்த அனுபவத்திலே நாம் நம்முடைய வாழ்க்கையின் தரங்களை எப்படி தேவனுக்குள் உயர்த்தி காட்டி கொண்டு இருக்கிறோம் என்பதை யோசித்து பார்ப்போம். ஆண்டவரை நம்புகிற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் தேவ கிருபை எப்படி பலப்படுகிறது என்பதை நாம் நன்கு அறிவோம். இந்த சூழ்நிலையில் நாம் தேவனுக்கு உகந்த ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொள்வதற்கு கர்த்தர் நம்மை பலப்படுத்தி ஆண்டவரோடு இசைந்து செல்லக்கூடிய ஒரு அனுபவத்தை நமக்கு கட்டளையிடுவார். அப்படிப்பட்ட தேவனை நாம் நம்பி எந்தவித ஆபத்துக்கள், இடர்கள், துன்பங்கள் வந்தாலும் நாம் நம்மை வறுமைக்கு இழப்பத்திற்கு ஒப்பு கொடுக்காதபடி உற்சாக தைரியத்தோடு தேவனை நம்பி நம்மை தேவனுக்குள் ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, விகற்பங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் வந்து கடந்து சென்று கொண்டு இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஆனாலும் அந்த விகற்பங்கள் இக்கட்டாக மாறி துன்பமாக மாறி நாங்கள் சலித்து போகும் வரைக்கும் எங்களை ஆட்கொண்டு இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஜனப்பெருக்கத்தில் மத்தியிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆனாலும் உம்முடைய வார்த்தைகள் எங்களுக்கு சொல்லுகிற அனுகூலம், பயப்படாதே திகையாதே என்று. உனக்கு விரோதமாய் செயல்படுகிற பிள்ளைகளை நான் சின்ன பின்னமாக்கி நிர்தூளி ஆக்குவேன் என்று நீர் சொல்லி இருக்கிறீரே. அன்பு தேவனே, அந்த பாதுகாவலை எங்கள் மீது காட்டுகிற தயவிற்காக உம்மை துதிக்கிறோம். இந்த நாளிலும் கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் யாராவது அப்படிப்பட்ட அனுகூலத்தில் பலவீனத்தில் விழுந்து கிடந்தால் அவர்களை என் தேவன் காப்பாற்றி உம்முடைய ரட்சிப்பின் பாதையிலே அவர்களை மீண்டும் அழைத்துச் செல்ல என் தேவன் கிருபை செய்யும். கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் உம்முடைய தயவு ஒத்தாசை இருந்து பாதுகாத்துக்கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தைகள் உங்களுக்கு மிகுந்த பலத்தை கொடுத்திருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன்.
சோர்ந்து போகும்போது கர்த்தரை நினையுங்கள், அவர் உங்களுக்கு பலத்தை கொடுப்பார். உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று சொன்ன தேவனுடைய வாக்கை நம்புவோம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. ஆமென். அன்பு பிள்ளைகளே, கேட்ட வார்த்தைகள் உங்களுக்கு மிகுந்த தைரியத்தையும் உற்சாகத்தையும் கொடுத்திருக்கும் என்று கர்த்தருக்குள் நம்புகிறேன். தொடர்ந்து தேவனை சார்ந்து ஜீவிப்போம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G.K. Robert.